நீ எப்போ என்ன பண்ணுவேன்னு புரிஞ்சுக்க முடியலையே.
புரிஞ்சுக்க முடியலையா? நான் எப்போ என்ன பண்ணுவேங்கிறது எனக்கே புரியல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து பிங்க் டைமண்ட் ஈவெண்ட் வந்து வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வரப்போகிற பண்டல்ஸு, எமோட்ஸு, இன்னும் எக்ஸ்ட்ரா எல்லாத்தையும் தான் ஃப்ரெண்ட்ஸு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் அப்கமிங் அப்டேட் வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு நெக்ஸ்ட் வர போகிற பிங்க் டைமண்ட் ஈவெண்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சர்வருக்கு வரும்போது இதில் இருக்கிற பண்டல்லாம் அப்படியே வரும்னுலாம் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஈவெண்ட் வந்து வரப்போது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பிங்க் டைமண்ட் ஈவெண்ட் வந்து நம்ம சர்வர் வரப்போகுதுன்றது. ஆனால் இதில் இருக்கிற பண்டல்லாம் ஒன் ஆர் டூ வந்து சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பண்டலு, க்ளோவல்ஸு, எமௌண்ட்டு எல்லாமே ஒன் ஆர் டூ வந்து சேஞ்ச் ஆகும். இந்த பண்டல்லாம் பாருங்கள், இதோ இந்த பண்டலு, இந்த இது, இந்த ஸ்கின்னு, இது மேலே பாருங்களேன், ஏதோ கரை இது மாதிரி கரடி மாதிரி பார்த்துட்டு இருக்கு. இது இந்த ஹேர் ஸ்டைலு, இந்த லேடி பண்டலு, இதெல்லாம் வந்து நம்ம சர்வர் வரும்போது ஒன் ஆர் டூ வந்து சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோ இதில் இருக்கிறதெல்லாம் ஆல்ரெடி வந்து வந்துட்டு இருக்குது, இப்போ திரும்ப வருமானு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஓசியில் ஃப்ரீயாக தராங்கல்ல, அதனால் கருணாகரங்க என்ன பண்ணுவானுங்கன்னா ஆல்ரெடி தந்த பண்டலை தான் திரும்ப தருவாங்க. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இந்த பண்டலு இதெல்லாம் நல்லா இருக்குது இந்த பண்டல்லாம். ஆனால் நம்ம சர்வர் வருமான்றதை தான் தெரியல. இந்த பண்டலு இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர்லேயே இருக்குது. இதெல்லாம் வருமான்றது டவுட்டு தான். இந்த க்ளோவல் ஸ்கின்னு இதெல்லாம் நல்லாயிருக்கு. அப்படியே நம்ம சர்வரில் தந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் தருவானுங்களா? இந்தியன் சர்வரில் தருவாங்களா அந்த மாதிரி? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வரையும் பிங்க் டைமண்டை யூஸ் பண்ணாதவங்களுக்கு சொல்கிறேன். ப்ரோ பிங்க் டைமண்ட் எப்படி வரும், எப்படி எடுத்து எப்படி ரெடி பண்ணோன்றது தெரியாதவங்களுக்கு வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிங்க் டைமண்ட் வந்து டெய்லி மிஷன் கம்ப்ளீட் பண்ணி அதுலேருந்து எடுக்கிற மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை இதோ காட்டுறேன், வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் டெய்லி மிஷினை வந்து கம்ப்ளீட் பண்ணோம். கம்ப்ளீட் பண்ணி இதுலேருந்து பிங்க் டைமண்ட் எடுத்து அங்கே வந்து எந்த பண்டல் பிடிச்சிருக்கோ அதில் போய் ரெடீம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணோம் இந்த ஈவெண்ட்டை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோ அப்கமிங் அப்டேட் வீடியோலாம் நம்ம சேனலில் பார்க்கணும்னு நினச்சிங்களா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.